நம்மளுக்கு புடிச்ச இஷ்ட தெய்வத்த, கடவுள வந்து வசியம் பண்றது எப்படி? நம்மளுக்கு புடிச்ச மாதிரி. அதே சமயம் வசியம் ஆனதுக்கப்புறம் அந்த கடவுள் நம்மளுக்கு தேவையானது கொடுக்கும்போது, அதுக்கு எப்படி நன்றி சொல்றது திரும்ப? அப்படிங்கிறத பத்தின வீடியோ தான் இது. வேணுங்கிறவங்க ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, உங்களுக்கு ரொம்பவுமே நல்லது உங்களோட வாழ்க்கைக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கடவுள வந்து எப்படி வசியம் பண்ண முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இது வந்து பாசிபிள் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா, கடவுளுங்கிறவங்க பார்த்தீங்கன்னா, பக்தனோட கோரிக்கைய கொடுக்கறதுக்காகவே படைக்கப்பட்டவங்க. அவங்க வந்து எந்த பக்தன் வந்து தன்னுடைய பேர சொல்லி தினமுமே வந்து உச்சாராதனைனா சொல்லிக்கிட்டே இருக்காங்களோ, மனசுல நினைச்சுக்கிட்டே இருக்காங்களோ, அந்த பக்தன் கேட்கறத அந்த கடவுள் குடுத்து தான் ஆகணும். அது வந்து அவங்களுக்கு விதிக்கப்பட்ட விதி. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனா அது வந்து நீ என்ன கேட்டாலுமே தந்துர மாட்டாங்க. நீங்க வந்து தர்மத்தின்படி நடக்கிறதுக்கான செயல செய்யறதுக்கான கோரிக்கைய கேட்டீங்கன்னா, உங்களுக்கு கொடுப்பாங்க. அடுத்த உயிரினங்களுக்கு நல்லது செய்யறது, அந்த மாரியான விஷயங்கள கேட்டீங்கன்னா, அது வந்து உங்களுக்கு தருவாங்க. மத்த விஷயத்தெல்லாம் தரமாட்டாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து விஷ்ணு புராணம் பார்த்தேன். விஷ்ணு புராணத்தில பார்த்தீங்கன்னா, மகாவிஷ்ணு கடவுள் அவரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா, பிரம்மா படைச்ச லட்சுமி தேவிய வந்து கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறாரு. லட்சுமி தேவி கிட்ட போயிட்டு அவங்களோட கோரிக்கையும் வைக்கிறாரு. நான் உங்கள கல்யாணம் பண்ணிக்க விருப்பப்படுறேன். உங்கள பாசமா பார்த்துக்கிறதுக்கு விருப்பப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி தேவி கிட்ட மரியாதையா கேட்பாரு. லட்சுமி தேவி அதுக்கு என்ன சொல்லிடுவாங்க, எனக்கு அதுலலாம் விருப்பம் இல்ல. உங்களலாம் என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே மரியாதையா சொல்லிட்டு போயிடுவாங்க. இப்போ வந்து மகாவிஷ்ணு வந்து கோவம் படல, எதுவுமே பண்ணல. அவள எப்படியாச்சும் அடைஞ்சிடணும் அப்படின்னெல்லாம் நினைக்கவே இல்ல. அவர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, பக்தியின் மூலியமாவும், அன்பின் மூலியமாவும் அடையறதுக்கு முயற்சி பண்ணாரு லட்சுமி தேவிய. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, லட்சுமி தேவிக்கான மூல மந்திரம் இருக்கு. அந்த மூல மந்திரத்த என்ன பண்ணாருன்னா, மகாவிஷ்ணு வந்து தியானம் பண்ண ஆரம்பிச்சாரு. சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அது சொல்ல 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 என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த மந்திரம் வந்து உருவேறி உங்க லட்சுமி தேவியோட காதுகளுக்கு போயிட்டு ஒலிச்சுக்கிட்டே இருக்கும் அது. ஒலிச்சுக்கிட்டே இருக்கும்போது அவங்கனால தூங்கவே முடியாது. யார்றா இது நம்மள பத்தி இப்படி நெனச்சுக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லி வந்து பார்ப்பாங்க. அப்ப பார்த்தீங்கன்னா, மகாவிஷ்ணு தான் வந்து அந்த பேர சொல்லி உச்சாரணம் செஞ்சுட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, லட்சுமி தேவி வந்து, சரி நீங்க என் மேல இவ்ளோ பாசமும், அன்பும் வைக்கிறீங்க. நான் உங்கள திருமணம் பண்ணிக்கிறதுக்கு ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. திருமணமும் ஆயிடும் மகாவிஷ்ணுக்கும், லட்சுமி தேவிக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா, கடவுள வந்து வசியம் பண்றது. ஆனா வந்து உங்களோட மனசு வந்து சுத்தமானதா இருக்கணும், தூய்மையானதா இருக்கணும். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா, கடவுள் வந்து வசியம் ஆவாரு. உங்களோட மனசும் வந்து சுத்தமானதா, தூய்மையானதா இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து ஒரு 5 விதமான பழக்கத்த உங்களோட வாழ்க்கையில உருவாக்கிக்கணும். அது என்ன பழக்கவழக்கம்ன்னு பார்த்தீங்கன்னா, முதல் பழக்கவழக்கமே பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து யார பத்தியும் கெட்ட வார்த்தையில பேசவும் கூடாது, திட்டவும் கூடாது. இதுதான் வந்து முதல் பழக்கம். 2வதான பழக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவனுக்கு சொந்தமான பொருள் மேல ஆசைப்படக்கூடாது. தன்னோட தகுதிக்கு ஏத்த பொருள் மேல ஆசைப்படணும். 3வதான பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணணும். நல்லா இருக்கணும் எல்லாருமே அப்படின்னு சொல்லிட்டு நெனைக்கணும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா, பேசிக் திங்க். இந்த 3 குவாலிட்டிஸ் வந்து யார்கிட்ட இருக்கோ, அது வந்து கடவுள் வந்து உங்களுக்கு நீங்க கேட்கிற கோர்வைய உங்களுக்கு குடுக்க ஆரம்பிச்சுருவாரு. ஆனா நீங்க இது 3த்தையுமே ஃபாலோ பண்ணணும் ஃபர்ஸ்ட்டு. இது 3மே வந்து கடவுளுக்கு புடிச்சது. இதுக்கு ஆப்போசிட்டா ரியாக்ட் பண்ணீங்கன்னா, கடவுளுக்கு புடிக்காது. அதனால வந்து நீங்க கேட்கிற வரத்தையும் தரமாட்டாரு. சரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அந்த வரத்த வந்து எப்படி கேட்கறது? கேட்கும் முறை என்ன? அப்படிங்கிறத பத்தி சொல்றேன். வேணுங்கிறவங்க பாருங்க. காலையில தூங்கி எழுந்திருக்கோம் இல்லையா? எத்தன மணிக்குனா எழுந்திரிங்க. அது உங்களோட விருப்பம். தனிப்பட்ட விருப்பம். எழுந்துக்கும்போது ஆதாபாதியா எழுந்திரிக்கக்கூடாது பதட்டத்தோட. எழுந்துக்கும்போது அப்படியே அமைதியா படுத்துக்கிட்டே, உங்களோட மார்பு மேல உங்களோட வலது கைய வச்சு என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட இஷ்ட தெய்வம் எதுவா வேணா இருக்கலாம். அந்த தெய்வத்தோட பேர சொல்லி, என்னோட இஷ்ட தெய்வம் வந்து கிருஷ்ண பரமாத்மான்ற வச்சு, நான் வந்து என்ன சொல்லுவேன்னு பார்த்தீங்கன்னா, சர்வம் ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மா அர்ப்பணம். ஜீவாத்மாவாகிய எனக்கு இந்த வாழ்வளித்து என்னை வழிநடத்தக்கூடிய பரமாத்மாவிற்கு என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் மகிழ்ச்சியுடன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி, அதுக்கப்புறமா ஜீவாத்மாவாகிய நான் என்னை சுற்றியுள்ள எந்த ஒரு ஜீவாத்மாவின் உடலையோ மனதையோ துன்புறுத்தும்படியான செயல்களை செய்யாமல் இருப்பதற்கு என்னை வழிநடத்தி எனக்கு உதவி செய்யுங்கள் பரமாத்மாவே அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிப்பேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஜீவாத்மா, அவர் வந்து பரமாத்மா, நம்ம எல்லாரையுமே படைச்சவர். அவர் நினைச்சாருன்னா எதை வேணாலும் சாதிக்க முடியும். இப்படி நீங்கள் வேண்டும் போது உங்களுக்கு என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் யாரையாச்சும் கோவப்பட்டு திட்ட போறீங்க அப்படின்னா, அந்த செகண்டில் உங்களோட மைண்டுக்குள்ளே வந்து பரமாத்மா இறங்கி அதை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. உங்களோட கோவம் வந்து வெளிப்படவே படாது. ஆனால் அதை நீங்கள் தினமுமே சொல்லணும் இந்த வசனத்தை. சொன்னீங்கன்னா மட்டும்தான் வந்து பாசிபிள், இல்லைன்னா கிடையாது. திட்ட போறீங்கன்னா, அப்போ உங்க மைண்ட கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சுருவாரு. யாரையாச்சும் அடிக்க போறீங்கன்னா, அந்த செகண்ட் வந்து அவரு உங்க மைண்ட்ல இறங்கி உங்கள கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சுருவாரு. எப்படின்னா, இப்போ ஒரு பஸ் டிரைவர் இருக்காரு. அவரு வண்டி ஓட்டும்போது அவர் பார்த்து நாலா பக்கம் பார்த்து ஓட்டுவாரு. நம்ம ஜாலியா உக்காந்துட்டே போலாம். அதே மாரி தான். நம்ம வந்து நம்மளோட ஆத்மா வந்து கடவுளுக்கு வந்து அர்ப்பணம் செஞ்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவரு வந்து நம்மளோட மைண்ட கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சுருவாரு. நம்ம வந்து யார்கிட்டயும் சண்டை போட மாட்டோம். யார் மேலேயும் கோவமாவும் இருக்க மாட்டோம், வெறுப்பாவும் இருக்க மாட்டோம். ஜாலியா நம்மளோட வாழ்க்கைய வாழலாம். இதுதான் வந்து சிம்பிள் ட்ரிக்கு. இது எனக்கு வந்து சொல்லிக் குடுத்தாங்க சைக்காலஜிக்கல் கிளாஸ்ல. அதான் நான் உங்களுக்கு சொல்றேன். சரி, இப்போ வந்து நீங்க நெனச்சது வந்து கடவுள் வந்து குடுக்க ஆரம்பிச்சுறாரு. நீங்க சந்தோஷமா இருக்கீங்க. உங்க அப்பா, அம்மா கூட, உங்களோட கணவன், மனைவி கூட, பிள்ளைங்களா கூட சந்தோஷமா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சந்தோஷமா இருக்கீங்க. இந்த சந்தோஷத்த குடுத்த கடவுளுக்கு வந்து நீங்க எப்படி நன்றி சொல்றது? அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு விஷயத்துக்குமே சொல்லணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப நீங்க காலையில சாப்பிட போறீங்க. சாப்பிட போறீங்கன்னா, அந்த சாப்பாடு குடுக்குறாங்க. அம்மா எடுத்துட்டு வந்து, இல்லாட்டி ஒய்ஃபோ யாரோ குடுக்குறாங்க. நீங்க சாப்பிடுறீங்க. சாப்பிடும்போது அந்த சாப்பாடு சாப்பிடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த சாப்பாடு பார்த்து, இந்த உணவளித்த அனைத்து ஆத்மாக்களுக்கும் என்னுடைய மனமகிழ்ச்சியின் கூடிய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன் அப்படின்னு சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட தட்டுக்கு அந்த சாப்பாடு வர்றதுக்கு முன்னாடி எத்தனையோ பேரோட உழைப்பு அதில வந்து அடங்கியிருக்கு. இன்க்ளூடிங் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நிலத்த உழுதவரு, அந்த நிலத்த வந்து பராமரிச்சவரு, விதை விதைச்சவங்க, களை எடுத்தவங்க, பராமரிச்சு அந்த நெல்ல எடுத்துன்னு குத்தி எடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் சாப்பாடாக்கி, அத சமைச்சு போட்டவங்க. அம்மாவா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். சமைச்சு நம்ம தட்டுக்கு அந்த சாப்பாடு வருது. வருதுனாவே அது எத்தனையோ பேரோட உழைப்பு. எல்லாருக்குமே நம்மனால தனி, தனி, தனியா வந்து நன்றி சொல்ல முடியாது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரே முட்டா இந்த உணவளித்த அனைத்து ஆத்மாக்களுக்கும் என்னுடைய மனமகிழ்ச்சியுடன் கூடிய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். அப்ப வந்து பார்த்தீங்கன்னா, சாப்பாடு குடுத்தவங்களுக்கு நன்றி சொல்லிர்றோமா? முடிஞ்சுது. சாப்பிடும்போது சொல்லும்போது வேண்டியது இது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு நாள் ஃபுல்லா வந்து வேலை செய்றீங்க. நைட் வந்து படுக்க போறீங்க. படுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க எப்ப படுத்தாலுமே சரி, என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு எனக்கு உதவி செஞ்சு என்னை வழிநடத்தின அனைத்து ஜீவாத்மாக்களுக்கும் என்னுடைய மனமகிழ்ச்சியுடன் கூடிய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன் அப்படின்னு சொல்லணும். இது எதுக்காக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இப்ப சாப்பாடு குடுக்குறவங்களுக்கு நன்றி சொல்றீங்க. இப்ப நீங்க வழியில போறீங்க, உங்களுக்கு ஒருத்தவங்க உதவி பண்றாங்க. பஸ்லயே போறீங்க, பஸ் டிரைவர் உங்கள பத்திரமா கொண்டு போய் சேர்க்கிறாரு. அப்புறம் அது மாரி உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்கள சந்தோஷமா பேசுறாங்க. அவங்களுக்கு நன்றி சொல்ல முடியாது. அந்த செகண்ட்ல மறந்துட்டுருப்போம். அதே மாரி நம்மள ட்ராவலிங் டைம்ல யாராச்சும் கூட வந்து பேசிட்டே வருவாங்க. நம்மள சந்தோஷப்படுத்திட்டு வருவாங்க. நம்மளுக்கு அம்மா வந்து துணி துவைச்சு குடுப்பாங்க. அப்பா வந்து நம்மளுக்கு தேவையான பொருட்கள சம்பாதிச்சுட்டு வந்து தருவாரு. அண்ணா, தம்பிங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மாரி நெறைய இருக்கு. உங்க பிள்ளைங்க வந்து உங்ககிட்ட பாசமா பேசுவாங்க. அந்த மாரி ஒவ்வொருத்தவங்களும் தனி, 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 தனியா பிரிச்சு, பிரிச்சு வந்து நம்ம வந்து நன்றி சொல்ல முடியாது. அந்த காரணத்தினால தான் நான் பார்த்தீங்கன்னா, ஒரே டைம் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய மார்பு மேல கைய வச்சு, ஜீவாத்மாவாகிய எனக்கு இன்றைக்கு உதவி செஞ்சு வழிநடத்திய அனைத்து ஆத்மாக்களுக்கும் என்னுடைய மனமகிழ்ச்சியுடன் கூடிய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் அப்படின்னு சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, மனமகிழ்ச்சியோட நன்றி சொல்லும்போது தான், அது வந்து இந்த பிரபஞ்சத்தோட கலந்து, அது வந்து என்ன பண்ணும்னா, உங்களுக்கு யார் யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்களோ, அவங்களோட மனசுல போயிட்டு சேரும் அது. இதுதான் சிம்பிள் கான்செப்ட். இப்போ நம்மளோட பிரெயின் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மேக்னெட் மாரி. அது வந்து பிரபஞ்சத்துக்கிட்டேருந்து நல்ல விஷயங்கள இழுக்கும். அதே மாதிரி நல்ல விஷயங்கள பிரபஞ்சத்துக்கு அனுப்பும். இப்ப நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கா கூப்பிட்டு, கூப்பிட்டு, கூப்பிட்டு இது நன்றி, இந்த செயல் செஞ்சீங்க நீங்க நன்றி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்க முடியாது. அப்போ நன்றி எப்படி சொல்ல முடியும்? இந்த மாரி சொன்னீங்கன்னா, அது வந்து பிரபஞ்சத்தில கலந்து, பிரபஞ்சம் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் யார் யார்கிட்ட கூட்டின்னு போய் சேர்க்கணுமோ சேர்த்துருவாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா, இன்னொன்னு நம்மளுடைய மனசாட்சி தான் வந்து நம்மளோட கடவுள். கடவுளுன்னு ஒண்ணு தனியா கிடையவே கிடையாது. நீங்க வந்து உருவமா வழிபடலாம், ஃபோட்டோல வழிபடலாம். எப்படி வேணாலும் வழிபடலாம். அது உங்களோட விருப்பம். ஆனா அதுக்கு முன்னாடி உங்களோட மனசாட்சி தான் உங்களோட கடவுள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும், ஒவ்வொரு பேச்சையுமே நம்மளோட மனசாட்சி வந்து கவனிச்சுக்கிட்டே இருக்கும். இவன் என்ன பண்றான்? என்ன பேசுறான்? என்ன கேட்குறான்? அப்படிங்கிறத பொதுக்கொண்டு பார்த்துக்கிட்டே இருக்கும். அதன்படி தான் பார்த்தீங்கன்னா, நீங்க என்ன பேசுறீங்களோ அது ரிட்டர்ன் கூட்டின்னு வந்து உங்ககிட்டயே சேர்க்கும். நீங்க என்ன செயல் செய்றீங்களோ அது ரிட்டர்ன் உங்ககிட்டயே கொண்டு வந்து சேர்க்கும். நல்லது செஞ்சீங்கன்னா நல்லது, கெட்டது செஞ்சீங்கன்னா கெட்டது. ஒவ்வொருத்தவங்க சொல்லுவாங்க, நான் நல்லதே தான் பண்றேன் எல்லாருக்குமே. ஆனா எனக்கு வந்து கெட்டதே நடக்குதே! என்ன எல்லாருமே திட்டுறாங்களே, அடிக்கிறாங்களே, தப்பா பேசுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நெனைக்கலாம். ஆனா அது வந்து இப்ப நீங்க செஞ்சதா இருக்காது. பூர்வ ஜென்மத்தில நீங்க செஞ்சத வந்து இப்ப அனுபவிப்பீங்க. சரி, இப்ப அனுபவிக்கிறோமே, அத எப்படி நம்ப வந்து ஃபேஸ் பண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப முடிஞ்ச வரைக்கும் யார பத்தியும் தப்பா பேசாதீங்க, கெட்ட வார்த்தையில திட்டாதீங்க, அடிக்காதீங்க, அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படாதீங்க. இந்த மாரி இப்ப வாழ ஆரம்பிச்சீங்கன்னா, அந்த பூர்வ ஜென்ம கர்மா வந்து கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் கொஞ்சமா கழிய ஆரம்பிச்சு, உங்களுடைய புண்ணிய கர்மா அதிகமாகும். புண்ணிய கர்மா அதிகமாக, அதிகமாக உங்க முகத்துல சிரிப்புன்றது வந்து பிரகாசமா வரும். உங்களோட வாழ்க்கையில சந்தோஷங்கிறதும் நெறைய வர ஆரம்பிக்கும். இதுதான் வந்து சிம்பிள் கான்செப்ட். இது வந்து எங்களுக்கு சொல்லி தருவாங்க. இது வந்து நான் வந்து தினமும் காலையில 5 மணிக்கு எந்திரிச்சு 6 மணி வரைக்கும் அட்டெண்ட் பண்ணுவேன் கிளாஸ். அதில நெறைய விஷயங்கள் சொல்லி தருவாங்க. நெறைய விஷயம் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தேவை கிடையாது. எனக்கு தேவைங்கிறது வாச்சு நான் கத்துக்கிட்டு இருக்கேன் அத. உங்களுக்கு வந்து எது தேவைன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் சிம்பிள் கான்செப்ட். நான் கடவுள வந்து எப்படி வசியம் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணும். தூங்கி எந்திரிச்ச உடனே மனச மார்பு மேல கைய வச்சு, ஏன் வந்து மார்பு மேல கைய வைக்கணும் வலது கைய அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வலது கைன்றது வந்து ரொம்பவுமே பவர்ஃபுல்லானது. நம்ம மார்பு மேல கைய வச்சு வேண்டிட்டு, காலையில தூங்கி எழுந்திரிச்சோன்னா ஃபர்ஸ்ட்டு பார்க்க வேண்டியது நம்மளோட வலது கை தான் பார்க்கணுமே. பார்த்துட்டு, அதுக்கப்புறமா உங்களோட வேலைகள செய்ய ஆரம்பிக்கலாம் நீங்க. இது ரொம்பவுமே முக்கியமானது. எப்படி வணங்கணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கடவுள வந்து உங்களோட இஷ்ட தெய்வம் எதுவா வேணா இருக்கலாம். அது வந்து இன்க்ளூடிங் அம்மாவா கூட இருக்கலாம். அம்மாவ விட ஒரு சிறந்த தெய்வம் பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்திலே கிடையாது. அதுக்கப்புறமா தான் கடவுள். ஏன்னா ஃபர்ஸ்ட்டு இந்த உடம்ப வந்து உருவாக்குனது தாய். ஏன்னா இந்த உடம்ப வந்து வேணான்னு நினச்சிருந்தாங்கன்னா, அம்மா வந்து எப்பயோ தூக்கி போட்டுட்டு அவங்களோட சந்தோஷத்துக்காக வாழ்ந்திருக்கலாம். நம்மள நல்லா பெத்து வளர்த்து ஆளாக்கி இருக்காங்கன்னா, அவங்க தான் வந்து முதல் தெய்வம். 2வது தான் தெய்வம் பார்த்தீங்கன்னா, பிரபஞ்சத்தோட தெய்வம். ஃபர்ஸ்ட்டு உங்க அம்மாவே கூட நெனச்சுக்கலாம். தப்பு கிடையாது. பேசிக்கா அம்மாவ தான் நெனைக்கணும். இப்ப இருக்கிற அம்மாக்கள் வந்து அவங்கள பிள்ளைங்கள வந்து திட்டிறாங்க, அடிச்சுறாங்களா, அதனால வெறுப்புல வந்து எந்த பசங்களுமே அம்மா மேல பாசமா இருக்க மாட்டேங்கிறாங்க. அதனால கடவுள் மேல பாசமா இருக்கிறாங்க. உங்க அம்மா மேல பாசம் இருந்தா, உங்க அம்மாவ மனசுல நெனச்சுக்கோங்க ஃபர்ஸ்ட்டு. அம்மா பேர சொல்லி உங்களோட நீங்க வந்து வேண்டலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரெண்டாவது டைம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சொன்னால் அது உங்களுக்கு புரிஞ்சுதான்னு தெரில. உங்கள் மனசு மேலே கையை வச்சு உங்களோட இஷ்ட தெய்வத்தை பேரை சொல்லி, அம்மாவாக கூட இருக்கலாம். இப்போ என்னோட அம்மா பேர் வந்து நாகம்மாள். நாகம்மா பேரை சொல்லி நான் சொல்லலாம். ஆனால் நான் வந்து அப்படி சொல்ல மாட்டேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடையாது எங்கள் அம்மா மேலே. அவங்க வந்து எப்போ பார்த்தாலுமே கோவமாக பேசிகிட்டு இருப்பாங்களா, அவங்களோட தாட்ஸ் வந்து என்னோடய மெமரிக்கு வந்துச்சுன்னா என்னோடய கோவம் தான் அதிகமாகும், எனக்கு சாந்தம் வராது. அதனால் வந்து நான் கிருஷ்ண பரமாத்மாவை தான் நினைப்பேன். கிருஷ்ண பரமாத்மா எப்பவுமே வந்து சாந்தமாக இருப்பார், எல்லாருக்குமே நல்ல விதமாக பேசுவார், நல்லது செய்யணும்னு நினைப்பார். அந்த மைண்டிலே இருப்பேன் நான் எப்பவுமே. அதனால் கிருஷ்ண பரமாத்மாவை நினச்சி சர்வம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ப்பணம். ஜீவாத்மாவாகிய எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்து என்னை வழிநடத்தி எனக்கு உதவி செய்யக்கூடிய பரமாத்மாவிற்கு என்னுடைய மகிழ்ச்சியுடன் கூடிய காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜீவாத்மாவாகிய என்னை வழிநடத்தி எந்த ஒரு ஜீவாத்மாவின் உடலையோ மனதையோ துன்புறுத்தும்படியான செயல்களை நான் செய்யாமல் இருக்க எனக்கு உதவி செஞ்சு என்னை வழிநடத்துங்கள் பரமாத்மாவே அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிப்பேன். இதுதான் வந்து வேண்டுறது. நீங்கள் வந்து கோவிலுக்கு போய் கடவுளை வேண்டணும், குளிச்சுட்டு கடவுளை வேண்டணும் அப்படிங்கிறதெல்லாம் முக்கியமே கிடையாது. தூங்கி எழுந்திரிச்சிங்களா உங்கள் மைண்டில் வர வேண்டிய முதல் தாட்ஸே இதுதான். உங்களோட இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வேண்ட ஆரம்பிக்கலாம். அப்படி வேண்ட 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 என்ன ஆகும்னு பார்த்தீங்களா, உங்களோட மைண்டு வந்து சேஞ்ச் ஆகிட்டே வரும். ஏன்னா இதுக்கு முன்னே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதிகமாக கோவப்பட்டிருப்பீங்க, அடுத்தவங்களை பற்றி தப்பாக பேசுகிறீங்க, திட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க. அப்போ வந்து உங்களோட ஓன் கண்ட்ரோலில் நீங்கள் இருந்தீங்க. அப்போ வந்து நீங்கள் அந்த மாதிரி தான் செயல்படுவீங்க. அதுவே வந்து உங்களோட ஆத்மாவை வந்து பரமாத்மாவோட கண்ட்ரோலில் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் வந்து ஜாலியாக உக்காந்துட்டே போகலாம். அவர் டிரைவ் பண்ணுவார் நம்மளோட மைண்டை. டிரைவிங் பண்ணும்போது அவர் தான் வந்து கண்ட்ரோலாக இருப்பார், நாலா பக்கம் பார்த்து ஓட்டுவார், நம்ம ஜாலியாக போகலாம். அந்த மாதிரி உங்களோட மைண்டை வந்து பரமாத்மாவோட கண்ட்ரோலில் கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள், அவர் வந்து நீங்கள் ஒரு ஒரு பேச்சு பேசும்போது கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருவார் உங்களோட மைண்டு. அதுக்கேற்ற மாதிரி தாட்ஸ் மாற்றி விட்டுருவார். ஒரு செயல் செய்ய போகிறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி மாற்றி விட்டுருவார் உங்களோட செயலை. இப்போ நீங்கள் ஜாலியாக இருக்கலாம். அவர் தான் வந்து கண்ணு கருத்துமாக உங்களை பார்த்து வளர்க்க ஆரம்பிச்சிருவார். ஒரு தாய் எப்படி குழந்தையா இருக்கும்போது பிள்ளைய வளர்க்குதோ பத்திரமா, அது மாதிரி உங்களோட பரமாத்மா வந்து உங்களை கண்ட்ரோல் பண்ணி உங்களை தேவையானதை வழிநடத்தி உங்களுக்கு எது எது தேவையோ அதை அது கொடுக்க ஆரம்பிச்சிருவார். ஆனால் நீங்கள் வந்து எதுவுமே வேண்டக்கூடாது கடவுள்கிட்ட. எனக்கு இது கொடு கடவுளே, அது கொடு அப்படின்னு சொல்லிட்டு வேண்டவே கூடாது. நம்ம வேண்ட வேண்டியது ஒன்றே ஒன்று தான். என்னை சுற்றி இருக்கிற எந்த ஒரு ஜீவாத்மாவோட உடலையோ மனதையோ நான் துன்புறுத்தும்படியான செயல்களை செய்யவே கூடாது பரமாத்மாவே. இதுக்கு எனக்கு வந்து ஆசி தந்து என்னை வழி நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் தான் கேட்கணுமே. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனோட சொல்லும் ஒரு மனுஷனோட செயலும் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே முக்கியம். நல்ல வார்த்தைகள் பேசுனா ஒரு மனுஷனோட வாழ வைக்கலாம். அதே தீய சொற்களால் பேசுனீங்கன்னா ஒரு மனுஷனை சாகடிக்கவும் செய்யலாம். அதே மாதிரி நல்ல செயல்களை செஞ்சீங்கன்னா ஒரு உயிரினத்தை வாழ வைக்கலாம். அந்த உயிரினத்தை துன்புறுத்தி அடித்து துன்புறுத்திங்கன்னா இறக்கவும் வைக்கலாம்.
அது நம்மக்கிட்ட தான் இருக்குது. நல்ல வார்த்தைகள் பேசும்போது நம்மளுக்கு புண்ணிய கர்மா வந்து சேரும். நல்ல செயல்களை செய்யும்போது புண்ணிய கர்மா வந்து சேரும். அதே மாதிரி கெட்ட வார்த்தைகளை பேசும்போது பாவ கர்மா வந்து சேரும். கெட்ட செயல்களை செய்யும்போது, அடுத்த உயிரினத்தை துன்புறுத்தும் போது கெட்ட பாவ கர்மாக்கள் வந்து சேரும். நீங்கள் வந்து லைஃப்பில் எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் நல்ல வார்த்தைகளை பேசுங்க, நல்ல செயல்களை செய்யுங்க, அடுத்தவங்கள பற்றி பெருமையாக பேசி பழகுங்க. அப்போ தான் உங்களை பற்றி நல்லா பெருமையாக பேசுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் எனி திங் ஏதோ ஒன்று நீங்கள் சாப்பிட்ற உங்களுக்குன்னு கொடுப்பாங்க இல்லையா உங்கள் வீட்டில் சாப்பாடுவே, அந்த சாப்பாட்டில் கொஞ்சோண்டு ஒரு கைப்பிடி அளவு ஏதோ ஒரு உயிரினத்துக்கு, உங்கள் பக்கத்தில் இருக்கிற உயிரினம், நாயாக இருக்கலாம், பூனைக்குட்டியாக இருக்கலாம், மாடாக இருக்கலாம், ஏதோ ஒன்று, கிளியாக கூட இருக்கலாம். அதுக்கு வந்து தினமும் நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டில் வந்து வச்சிடணும். அதை வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா உங்களோட நாளை ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா வச்சுக்கோங்களேன், இப்போ உங்களுக்கு கை கால் நல்லா இருக்குது, உங்களுக்கு சிந்திக்கக்கூடிய திறன் இருக்குது, நீங்கள் வந்து சாப்பிட்லாம், என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் அதுங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு அறிவு திறன் கிடையாது. உங்களை நம்பியே இருக்குது. ஏதோ ஒரு உயிரினம் கம்பல்சரியாக உங்கள் வீட்டை சுற்றி இருக்கும். நீங்கள் அதை நோட்டீஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. நோட்டீஸ் பண்ணி அதுக்கு தினமும் வச்சு பாருங்களேன். அதை சாப்பிடும்போது அந்த ஜீவாத்மாவோட மனசு வந்து ரொம்பவுமே சந்தோஷப்படும். அன்றைக்கான உணவு வந்து அது கிடைச்சிருச்சு, சந்தோஷப்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த சந்தோஷத்தோட பவர் வந்து உங்கள் உடம்பு வந்து சேரும். அப்போ வந்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சந்தோஷமாக இருக்க ஆரம்பிப்பீங்க. இதுதான் வந்து சிம்பிள் லாஜிக். நீங்கள் யாருக்கு என்ன செய்கிறீங்களோ அது உங்களுக்கே வந்து சேரும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி உங்களோட ஒரு கைப்பிடி அளவு சாதத்தை வந்து ஏதோ ஒரு உயிரினத்துக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா சாப்பிட ஆரம்பிங்க. இதே வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க, நானும் ப்ராக்டிஸ் பண்ணேன், அது ரொம்பவே நல்லாயிருக்கு. அதனால் உங்களுக்கு சொல்கிறேன். இதுதாங்க லைஃப்பில் வந்து ஜாலியாக வாழ்கிறதுக்கான ஒரு சிம்பிள் திங். அதை விட பெரிய திங்கிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணவே கூடாது. நம்மளை பற்றி நம்மளை படைத்த இறைவன் என்ன நினைப்பான் அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான் நம்ம யோசிக்கணுமே. சுற்றி இருக்கிற என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிங்கனாவே உங்களோட மைண்டு வந்து டிஸ்டர்ப் ஆகிடும். நீங்கள் சந்தோஷமாக வாழ முடியாது. நம்ம என்ன பண்ணணும், நம்ம என்ன பண்ணால் நம்மளோட லைஃப்பில் வந்து நம்ம வந்து சந்தோஷமாக வாழ முடியும். சந்தோஷமாக வாழ்கிறதுனா பெரிய வீடு கட்டி நிறைய காருங்க வாங்கி அந்த மாதிரி வாழ்கிறது கிடையாது. நம்மளுக்கு இருக்கிறது வந்து சின்ன வீடு, குடிசை வீடா இல்லைன்னு மாடி வீடா ஏதோ ஒரு வீடு. அந்த வீட்டில் இருக்கிற மனுஷங்களா கூட சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது பேர் தான் சந்தோஷமான வாழ்க்கை முறை. நிறைய பேருக்கு சந்தோஷமாக வாழ்கிறதுனா நிறைய காசு வச்சுருக்கணும், பெரிய வீடு வச்சுருக்கணும், அப்படி 4 பேர் நம்மளை பார்த்து மதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிக்கிறாங்க சந்தோஷமான வாழ்க்கைன்றது. அது கிடையாது. நம்மளை சுற்றி இருக்கிற மனுஷங்களா கூட நம்மளால் வந்து ஃப்ரீடமாக பேச முடியுதா?
அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம பேசுகிறோமா, அவங்களும் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறாங்களா, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே முக்கியமான ஒரு திங்க். ஆனால் இப்போ இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் வந்து அவன் என்னை அது பேசிட்டான், அவன் என்னை திட்டிட்டான், என்னை பற்றி தப்பாக பேசிட்டான், அதனால் வந்து நான் அவங்களோட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சு வாழ ஆரம்பிக்கிறாங்க மனுஷங்க. ஆனால் மனுஷங்கன்றவங்க அதுக்காக படைக்கப்பட்டவங்க கிடையாது. ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க உதவி செஞ்சுக்கிட்டு நம்ம சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு நம்மளை சுற்றி இருக்கிறவங்களையும் சந்தோஷமாக வாழ்கிறதுக்காக படைக்கப்பட்டவன் தான் மனுஷ உயிரினம். அப்படி வாழ்ந்து தன்னுடைய கர்மாவை கழித்து நான் தன்னை படைச்சவங்ககிட்டே போய் சேரத்துக்காக பிறந்தவங்க தான் மனித உயிரினங்கிறது. ஏன்னா மனித உயிரினத்துக்கு மட்டும்தான் தன்னோட தாட்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி இருக்குது. மற்ற எந்த ஒரு உயிரினத்துக்கும் தாட்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது பாட்டுக்கு சாப்பிடும், உணவை வளரும், குழந்தைங்களை பெற்றெடுத்து வளர்க்கும், அதுக்கப்புறம் இறந்து போயிடும். அதனால் வந்து கடவுள்கிட்ட போய் சேர முடியாது. ஆனால் மனுஷங்கனால முடியும். ஏன்னா மனுஷனால் அவனோட செயல்பாடுகளை வந்து கட்டுப்படுத்த முடியும். அந்த கட்டுப்படுத்துகிற திறன் தான் பார்த்தீங்கன்னா ஆறாவது அறிவு. 5 அறிவு உள்ள எந்த ஒரு உயிரினத்தினாலும் தன்னோட மனசை வந்து கட்டுப்படுத்த முடியாது. ஆறாவது அறிவு இருக்கிற உயிரினம் பார்த்தீங்கன்னா தன்னோட மூளையை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி இருக்குது. அது மனுஷ உயிரினத்துக்கு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் உங்களோட மூளையை வந்து நீங்கள் உங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு என்ன சொல்கிறது, லைஃப்பில் வந்து சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இதுதான் எனக்கு தெரிஞ்சது. நான் வந்து இது ஒரு மாதமாக அட்டன் பண்ணி தெரிஞ்சுக்கிட்ட கிளாஸ் இது. அதே மாதிரி இந்த வீடியோஸ் வந்து நீங்கள் ரெகுலராக பார்க்குறீங்கன்னாவே நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து உங்களுக்கு பிடிச்ச நபர்களுக்கு வந்து ஷேர் பண்ண ஆரம்பிங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பகிர ஆரம்பிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுக்கு ரிலேட்டடான வீடியோஸ் வந்து உங்களுக்கு வரும், நல்லதே வந்து சேர ஆரம்பிக்கும். இதுதான் வந்து சிம்பிள் கான்செப்ட். அதனால தான் வந்து நான் செலக்டிவாக நான் வந்து எல்லா நிறைய ஃபஸ்ட்டில் நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்பிச்சிட்டே இருந்தேன். இவன் பெரிய ஆள், இவன் சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பேட் கமெண்ட்ஸில் திட்ட தான் திட்டினாங்க என்ன. சரி, அந்த மாதிரி நபர்களெல்லாம் கழிச்சு கட்டிட்டு இப்போ ஒரு 20 நபர் மட்டும்தான் சரி நம்ம இவனும் ஏதோ ஒரு விஷயத்த சொல்கிறான், அதை நம்ம ஃபாலோ பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க. ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்கன்னா எப்படின்னா, நான் அனுப்பக்கூடிய வீடியோஸ் வந்து ரெகுலராக பார்க்குறாங்க. பார்க்குறாங்கன்னாவே நம்ம அனுப்பக்கூடிய விஷயங்களுக்கு வந்து அவங்க மதிப்பு கொடுக்குறாங்க, நம்மளுக்கு ஒரு மதிப்பு கொடுத்து பார்க்குறாங்க. இவன் எது சொன்னாலும் ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் சொல்லுவான் அப்படின்னு சொல்லி மதிப்பு தராங்கன்றதுனால தான் நான் வந்து அது உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மறுபடியும் மறுபடியும் நான் பார்க்குற நல்ல விஷயங்களை உங்களுக்கு பகிர்றேன். நானும் சந்தோஷமாக இருக்கேன், உங்களையும் சந்தோஷமாக வச்சுருக்க முயற்சி பண்ணுறேன். அதுதான் சிம்பிள் கான்செப்ட். உங்களோட மனசுக்கு பிடிச்சவங்க யார் யாருன்னு எனக்கு தெரியாது. நீங்கள் வந்து நான் சொன்ன விஷயங்களை நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு இது பகிர்ந்துக்கோங்க. உங்களுக்கு தான் தெரியும் யார் இதை வந்து சொன்னால் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க, அதன்படி நடந்துப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச உங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் இதை வந்து அனுப்புகிறேன். நீங்கள் உங்கள் எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்துக்குமே அனுப்பி அவங்கள வந்து சந்தோஷமாக இருக்கிறதுக்கான முயற்சி நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த புண்ணியம் வந்து உங்களை சேரும். நீங்களுமே சந்தோஷமாக வாழ்வீங்க வாழ்க்கையில்.
இதுதான் வந்து சிம்பிள் கான்செப்ட் எங்களுக்கு சொல்லி தந்தது. ஒரு மாதமாக கற்றுக்கிட்டதை நான் வந்து இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் வீடியோலாம் வந்து சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணேன், சொல்லியும் கொடுத்தேன். உங்களுக்கு வேணும்னா பயன்படுத்திக்கோங்க, வேண்டானாலும் விட்டுடலாம், அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். பாய்.